அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் மாதமாக இருக்கக்கூடிய ஜனவரி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது கோடீஸ்வர யோகம் நிறைந்த மாதமாக அமைவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் எந்தெந்த விஷயங்களில் உருவாகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜனவரி மாதத்தில் கோடீஸ்வர யோகம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை சூரியன் மற்றும் மோட்ச கரகரான கேது உறுதிப்படுத்துகிறாருங்க. குரு சனி போன்ற கிரகநிலைகளும் ஓரளவிற்கு சாதகமாக நன்மை தரக்கூடிய அமைப்பில் சஞ்சரிப்பது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு யோகம் நிறைந்த ஒரு அமைப்பாக நிச்சயமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் மாதமாக இருக்கக்கூடிய ஜனவரி மாதத்தில் பல கிரகநிலைகள் சாதகமாக சஞ்சரிப்பதால் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு மாதமாக இந்த ஜனவரி மாதம் அமைவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் பல்வேறு தருணங்களில் அமைகிறது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது எப்பேற்பட்ட மாற்றத்தை சந்தித்தாலும் தங்களுடைய இயல்பிலிருந்து மாறாத கிரக அமைப்புகள் இருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சிறந்த மாற்றம் என்பது உருவாக போகிறது. ஆனால் அதே சமயம் உங்களுடைய பண்புகளில் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் நிறைந்த தனலாபத்தை பெறக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக இந்த ஜனவரி மாதம் அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் மிக அபரிவிதமாக இருக்கிறது. ஏனென்றால் முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. இது சிறந்த வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மேசராசியில் குரு சஞ்சரிக்கும் போது அதிவிரைவாக அனைத்து விதமான நன்மைகளையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் வீற்றிருப்பாருங்க. இது பல்வேறு தருணங்களில் நினைக்கக்கூடிய காரியங்களை அதிவிரைவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது ஜீவனக்காரகராக இருக்கக்கூடிய சனி பகவானின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் அவர் மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான கும்பராசியில் அமர்ந்திருக்கிறாருங்க. கும்பத்தில் சனி இருக்கும்போது குடகுடமாய் நன்மை என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட இந்த தருணத்தில் சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் எந்த பணியாக இருந்தாலும் நிறைந்த முன்னேற்றம் நிச்சயமாக உருவாகக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. சனி சனி ஏழரை சனியாகவோ அஷ்டம சனியாகவோ இருந்தாலும் பெரிய அளவிற்கு பாதிப்பு ஏற்படாத ஒரு சிறந்த தருணமாக அமைவதற்கான வாய்ப்பை இந்த தருணத்தில் கும்பராசியில் வீற்றிருப்பதால் மிக அபரிவிதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. இது நிறைந்த தொழில் ரீதியான முன்னேற்றத்தையும் உத்தியோக ரீதியான பல சலுகைகளையும் எதிர்பாராத அதிரடியான திருப்பங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகின்றன. நிழல் கிரகங்களாக உள்ள ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போதும் இரண்டு கிரகநிலைகளும் தங்களது சமய கிரகமாக இருக்கக்கூடிய கிரகநிலைகளின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கின்றன. அதில் குறிப்பாக ராகு குருவின் ஆட்சி வீடான மீன ராசியிலும் கேது புதனின் ஆட்சி வீடான கன்னி ராசியிலும் அமர்ந்திருக்கிறாருங்க.
இது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நிழல் கிரகங்கள் நிஜ வாழ்க்கையில் பல்வேறு தருணங்கள்ல முன்னேற்ற வாய்ப்பை நிறைந்து கொடுக்க போகிறது. அது மட்டுமல்லாது குரு தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் அமர்ந்திருப்பது போல் செவ்வாய் தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் அமர்ந்திருக்கிறாருங்க. இது பல்வேறு வகையில வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை செவ்வாயின் மீது அதீதமாக கிடைக்கக்கூடிய இந்த தருணம் பல்வேறு விதமான நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த மாதத்தின் முற்பகுதியில், அதாவது ஜனவரி மாதத்தின் முற்பகுதியில் தனுசு ராசியிலும் பிற்பகுதியில் மகர ராசியிலும் சஞ்சரிக்க போகிறாருங்க. சூரியனுடைய இந்த அமைப்பு வாழ்வில் இன்பம் பிறப்பதற்கான வாய்ப்பையும் பொங்கல் எப்படி பொங்கி வருகிறதோ அது போன்று செல்வ செழிப்பு நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் கோடீஸ்வர யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. செவ்வாய் மற்றும் சூரியனின் அமைப்பு மிக சிறந்த மாறுதலை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதே போன்று சுக்கிரன் இந்த தருணத்தில் முற்பகுதியில் விருச்சிக ராசியிலும் பிற்பகுதியில் தனுசு ராசியிலும் சஞ்சரிக்க போகிறாருங்க. புதனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் மூன்று இடத்தில் சஞ்சரிக்க போகிறார். விருச்சிக ராசியிலும் தனுசு ராசியிலும் மகர ராசியிலும் புதன் சஞ்சரிக்க போகிறாருங்க. புதனின் அமைப்பு பல்வேறு விதமான மாறுதலை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சந்திரனை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்தில் இரண்டரை தினங்கள் சஞ்சரிப்பார். அந்த தருணத்தில் மட்டும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். மற்ற தருணங்கள் சாதகமாக அமையும். அதே சமயம் தங்களுடைய பண்புகள்ல மிகப்பெரிய அளவுல சிறந்த முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக அமைய போகிறதுங்க. உதாரணமாக ஒரு பூனை ஒன்று இருக்கிறது. அந்த பூனையை ஒரு நபர் காதலிக்கிறாருங்க. பூனையின் மீது அளவற்ற அன்பும் அளவற்ற காதலையும் வெளிப்படுத்துகிறார். நான் திருமணம் செய்து கொண்டால் இந்த பூனையை தான் திருமணம் செய்து கொன்றுவேன் என்று அடம் பிடித்து தன் தந்தையிடம் செல்கிறாருங்க. தந்தையிடம் சென்று எனக்கு எப்படியாவது இந்த பூனையுடன் திருமணம் செய்து வையுங்கள் என்று சொல்கிறார். அதற்கு தந்தை அப்படி என்றால் நான் ஒரு விஷயம் செய்கிறேன் என்று இறைவனிடம் பிரார்த்திக்கிறாருங்க. பிரார்த்தி பிரார்த்தனை செய்து இறைவனிடம் வேண்டி அந்த பூனையை ஒரு அழகான பெண்மணியாக மாற்றுகிறாருங்க. அப்படி பெண்மணியாக மாற்றியதற்கு பிறகு தன்னுடைய புதல்வனுக்கு அந்த பெண்மணியுடன் திருமணத்தை ஏற்பாடு செய்து நடத்துகிறார். அந்த பெண் உலகத்திலேயே மிக சிறந்த அழகியான தோற்றம் கொண்டவளாக இருக்கிறார். அற்புதமான பல பண்புகளை கற்றுக் கொடுத்திருக்கின்றனர். அந்த தந்தைக்கும் மகனுக்கும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் திருமணம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் மணமேடையில் அமர்ந்திருக்கும் போது அந்த மணமேடைக்கு அருகாமையில் ஒரு எலி அங்கிருந்து தாவி குதித்து செல்வதை கண்டவுடன் அந்த மணப்பெண் அந்த எலியை பிடிப்பதற்காக ஓடி விடுகிறாருங்க.
இதுதான் நம்மளுடைய வாழ்க்கையில் யதார்த்தமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. நாம் எப்படிப்பட்டவர்கள், நம்மளுடைய குணம் எப்படிப்பட்டது என்பதை அந்த சூழ்நிலையானது வெளிப்படுத்துகிறது. அதே போன்றுதான் இந்த தருணத்தில் நம் மீது மற்றவர்களுடைய பாசம், அன்பு இல்லை, வெறுப்பு தான் அதீதமாக இருந்தாலும் மற்றவர்கள் மீது இருக்கக்கூடிய அன்பு, குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உறவினர்கள், நண்பர்களிடம் இருக்கக்கூடிய அன்பு உங்களின் பண்பை மாற்றாத ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அவர்கள் எவ்வளவுதான் துரோகம் செய்தாலும் அவற்றை மன்னித்து அவர்களுடைய முன்னேற்றத்திற்காகவும் செயல்படக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக இந்த ஜனவரி மாதம் அமைய போகிறதுங்க. எனவேதான் கிரகநிலைகளின் அமைப்பு இப்படி இருப்பதால் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு மாதமாக இந்த ஜனவரி மாதம் அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் மிகவும் அபரிவிதமாக உள்ளது. விருச்சிக ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை ஆராய்ந்து பார்க்கும் போது முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு ஆறில் வீற்றிருக்கிறாருங்க. ஆறில் குரு இருப்பதால் குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. ஏனென்றால் குரு பகவானுடைய சுப பார்வை இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானத்தில் அதீதமாக கிடைப்பதால் கடன் சார்ந்த தொல்லைகள் போன்றவை விலகுங்க. நிச்சயமாக உடல்நல ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்க போகிறது. பல்வேறு விதமான இனிமையான சுப நிகழ்வுகளும் சுப விரயங்களும் சந்திப்பதற்கான யோகம் உண்டு. ஆறாம் இடத்திலிருந்து இன்னும் சில மாதங்களில் ஏழில் நுழைய போகிறார். எனவே அதற்கான நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் வீற்றிருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு என்பது மிகப்பெரிய அளவில் மங்களகரமான பல சுப நிகழ்வுகளை உறுதிப்படுத்தக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குரு ஆறில் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் செவ்வாய் தனஸ்தானமாகிய குடும்பஸ்தானத்தில் ரெண்டில் வீற்றிருக்கிறாருங்க. குருவின் சுப பார்வை செவ்வாயின் மீது அதீதமாக கிடைப்பதால் திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல நன்மைகள் நிறைந்த ஒரு மாதமாக அமைய போகிறது. பூர்வீக சொத்துக்கள் மற்றும் பல்வேறு விதமான பிரச்சனைகள் நீங்கி கோடீஸ்வர யோகம் பெறக்கூடிய வகையில் திடீர் யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது. அது மட்டுமல்லாது சனி மிக வலுவாக சுகஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. எனவே பல்வேறு விதமான சுப விரயங்கள் ஏற்படும். இருப்பினும் உடல்நல ஆரோக்கியத்தில் மற்றும் கூடுதல் கவனம் தேவை. அதே போன்று ராகு பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தில் இருப்பதால் அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அவை அனைத்தும் தீர்ந்து நல்ல ஒற்றுமை பிறக்கக்கூடிய இனிமையான மாதமாக நிச்சயமாக அமைவதற்கான வாய்ப்பை ராகு உறுதிப்படுத்துகிறார். லாபஸ்தானத்தில் கேது வீற்றிருக்கிறாருங்க. சனி சுகஸ்தானத்தில் இருப்பதால் இந்த தருணத்தில் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். தொழில் லாபம் மிக சிறப்பாக அமையும். அது மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய போனஸ், விடுமுறை உட்பட பல நன்மையும் யோகமும் நிறைந்த ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. செவ்வாய் வலுவாக தனஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் புதிய நிலம், வீடு, வாகனம் உங்களுடைய பெயரில் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்திருக்கின்றன. மேலும் சூரியன் முற்பகுதியில் ரெண்டிலும் பிற்பகுதியில் மூன்றிலும் நுழைகிறார். எனவே புதிய முன்னேற்றத்திற்கான பல வழிகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது.
சுக்கிரன் பெரும்பாலும் ஜென்மத்திலும் இந்த மாதத்தின் இறுதியில் இருபதாம் தேதிக்கு பிறகு அவர் இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானத்திற்கு வருகிறார். எனவே சுக்கிரனின் மாறுதலும் நல்ல ஒரு முன்னேற்ற வாய்ப்பை நிறைந்து கொடுக்க போகிறது. புதனின் அமைப்பும் சாதகமாக இருக்கிறது. சந்திரனை பொறுத்தவரைக்கும் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் விழிப்புணர்வுடன் இருங்க. மற்ற தருணங்கள் சாதகமாக அமையும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக உடற்பயிற்சி மற்றும் மனப்பயிற்சி மேற்கொள்ள வேண்டிய ஒரு தருணமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிறைந்த நன்மையும் யோகமும் முன்னேற்றமும் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை இந்த ஜனவரி மாதத்தில்.